ஒருத்தர் இருக்காங்க. ஹலோ, வணக்கம், சொல்லுங்கள் மேடம்.
ஹலோ, வணக்கம் சார்.
சொல்லுங்கள்
என் பேர் சுதா சார்.
சொல்லுங்கள் மிஸ் சுதா.
எனக்கு வந்து பிரெஸ்ட்டில் லெஃப்ட்டு அதில் வந்து டச் பண்ணும்போது வலி இருக்குது சார்.
சரிங்க. எல்லா நேரமும் இருக்கா இல்லை குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் இருக்கா?
இல்லை, அவங்க வந்து செக்ஸ் பண்ணும்போது டச் பண்ணும்போது மட்டும்தான் இருக்குது. ஒரு மாதிரி ஒரு நரம்பு மட்டும் இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு.
சரிங்க. அங்கே ஏதாவது கட்டி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கா? நீங்கள்
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்களே.
மார்புகளை எப்படி கட்டிகளுக்கு செக் பண்ணுறதுன்னு சில படங்கள் பத்திரிகைகளில் போட்டிருப்பாங்க.
சரிங்க சார்.
இன்னும் இன்டர்நெட்லேருந்து கூட நீங்கள் எடுக்கலாம்.
சரிங்க சார்.
நீங்கள் அந்த முறையில் மார்புகளை கட்டிகள் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுங்கள். நீங்கள் சுற்றிலும் மார்புகளை காம்பு சுற்றி கைகளை வச்சு தொட்டு பார்த்தீங்கனாலே கூட கண்டுபிடிச்சிடலாம் கட்டிகள் இருக்கான்னு.
அப்படிங்களா?
அது மாதிரி ஏதாவது கட்டிகள் இருந்தால் நீங்கள் மருத்துவர் அணுகுங்க. உங்கள் ஃபேமிலி டாக்டரையே பார்த்து கட்டிகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி வலி இருக்கலாம்.
ஆ ஆ
இல்லைன்னா பருவ காலங்கள்னால, அதாவதுங்க உங்கள் உடம்புல ஹார்மோன் மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி மென்சஸ் சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரி மார்புகளும் சில நேரம் பெயின்ஃபுல்லாக இருக்கும், சில நேரம் பெயின் இல்லாமல் இருக்கும்.
ஆ அப்படிங்க.
பெயின் இல்லாத இருக்கிறத நீங்கள் சரியாக நோட்டீஸ் பண்ண மாட்டீங்க, பெயின் இருக்கிறது தான் நோட்டீஸ் பண்ணுவீங்க.
ஆமாங்க.
அதனால் அந்த மாதிரி காரணமாக இருக்கலாம். மெயினாக நீங்கள் இப்போ பார்க்க வேண்டியது கட்டிகள்னால, ஏன்னா அதுதான் ஆபத்து. அந்த மாதிரி ஒரு கட்டிகள்னால் பெயின் இருந்ததுன்னா அதை உடனடியாக நீங்கள் மருத்துவரை பார்த்து சரி செய்து கொள்ளணும். என்னென்னு கண்டுபிடிச்சி இன்கேஸ் ரொம்ப ரேராக கேன்சர் கட்டி மாதிரி ஏதாவது இருந்தால் கூட அதை சரி பண்ணிக்கணும். மற்ற கட்டிகளெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. மார்புகள் சில நேரம் டெண்டராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். லெஃப்ட் மார்பு பர்டிகுலராக பெண்களுக்கு டெண்டராக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆண்கள் எல்லாம் right hand individual. Right hand இண்டிவிஜுவல்னால் பெண்களுடைய லெஃப்ட் மார்புகளை தான் தூண்டுவாங்க. லெஃப்ட் மார்பு தான் அதிகமாக உபயோகப்படும், அதிகமாக அதை தான் தூண்டிக்கிட்டு இருப்பாங்க ஆண்கள். அதனால் பெண்களுக்கு லெஃப்ட் மார்புகள் தான் அதிகமாக வலிக்கும். ரைட்டு மார்புகளை லெஃப்ட் ஹேண்டில் பண்ணும்போது பெரிய அளவுக்கு வலி இருக்காது. அதனால் இது ஒரு இயற்கையான விஷயம். ஒன்று இயற்கையான விஷயமா இருக்கலாம், இல்லை கட்டிகள் இருக்கலாம். அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்ததாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ரெண்டாக பிரிக்கிறோம். வலிகள், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வலிகள் பெயின் அப்படின்னா அக்யூட்டாக சிவியராக வரக்கூடிய பெயின், மெதுவாக கிரானிக்காக கொஞ்சமாக இருக்கக்கூடிய நீண்ட நாள் பட்ட பெயின் அப்படின்னு பிரிக்கலாம். திடீர்னு ஒரு பெண் இப்போ கல்யாணம் ஆகிறாங்க, திடீர்னு ஒரு பெண்ணுக்கு வயிற்றில் வலி வருது அப்படின்னா முக்கியமாக நம்ம யோசிக்க வேண்டியது உயிர் காக்கக்கூடிய சில பிரச்சனைகள். ஒன்று எக்டோபிக் ப்ரெக்னன்சி, கருக்குழாயில் கருவு உண்டாகிறது. கருக்குழாயினுடைய எண்டில் கருமுட்டை வரும்போது விந்து வந்து சேர்ந்து கருவாகும். கரு நகர்ந்து நகர்ந்து வந்து கர்ப்பப்பைக்கு 5வது நாள் வரும். வர வழியில் அது நின்றுச்சுன்னா அங்கே கருவாக வளர்ந்து கருமு குழாய் வளர்ந்து விரிந்து கொடுக்காது. கர்ப்பப்பை தான் அந்த ப்ராப்பர்ட்டி உள்ளது. கருக்குழாய் விரிவடையக்கூடிய தன்மை இல்லாதது. அதனால் கருக்குழாயில் கரு வளர்ந்து வெடித்து தாய் உயிரிழக்கவும் வாய்ப்பு இருக்குது, அல்லது காம்ப்ளிகேட் ஆகும், சிவியர் பெயின் வரும், பிரச்சனைகளும் வரலாம்.